ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். புனித யோவான் எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் 6, இறை வார்த்தைகள் 1 முதல் 15. அக்காலத்தில் இயேசு கலிலேய கடலை கடந்து மறுகரைக்குச் சென்றார். அதற்கு திபேரிய கடல் என்றும் பெயர் உண்டு. உடல்நலமற்றோருக்கு அவர் செய்து வந்த அரும் அடையாளங்களைக் கண்டு மக்கள் பெரும் திரளாய் அவரை பின்தொடர்ந்தனர். இயேசு மலைமேல் ஏறி தாம் சீடரோடு அமர்ந்தார். யூதருடைய பாஸ்கா விழா அண்மையில் நிகழவிருந்தது. இயேசு நிமிர்ந்து பார்த்து மக்கள் பெரும் திரளாய் அவரிடம் வருவதைக் கண்டு, இவர்கள் உண்பதற்கு நாம் எங்கிருந்து அப்பம் வாங்கலாம் என்று பிலிப்பிடம் கேட்டார். தாம் செய்யப்போவதை அறிந்திருந்தும் அவரை சோதிப்பதற்காகவே கேள்வியை கேட்டார். பிலிப்பு மறுமொழியாக, 200 தெனாரியத்திற்கு அப்பம் வாங்கினாலும் ஆளுக்கு ஒரு சிறு துண்டும் கிடைக்காதே என்றார். அவருடைய சீடருள் ஒருவரும் சீமோன் பேதுருவின் சகோதரருமான அந்திரேயா, இங்கே சிறுவன் ஒருவன் இருக்கிறான், அவனிடம் 5 வாற்கோதுமை அப்பங்களும் 2 மீன்களும் உள்ளன. ஆனால் இத்தனை பேருக்கு இவை எப்படி போதும் என்றார். இயேசு மக்களை அமரச் செய்யுங்கள் என்றார். அப்பகுதி முழுவதும் புல் தரையாய் இருந்தது. அமர்ந்திருந்த ஆண்களின் எண்ணிக்கை ஏறக்குறைய 5000. இயேசு அப்பங்களை எடுத்து கடவுளுக்கு நன்றி செலுத்தி அமர்ந்திருந்தோருக்கு கொடுத்தார். அவ்வாறே மீன்களையும் பகிர்ந்தளித்தார். அவர்களுக்கு வேண்டிய மட்டும் கிடைத்தது. அவர்கள் வயிறார உண்டபின் ஒன்றும் வீணாகாதபடி எஞ்சிய துண்டுகளை சேர்த்து வையுங்கள் என்று தம் சீடரிடம் கூறினார். மக்கள் உண்டபின் 5 வாற்கோதுமை அப்பங்களிலிருந்து எஞ்சிய துண்டுகளை சேர்த்து சீடர்கள் 12 கூடைகளில் நிரப்பினார்கள். இயேசு செய்த இந்த அரும் அடையாளத்தை கண்ட மக்கள், உலகிற்கு வரவிருந்த இறைவாக்கினர் உண்மையில் இவரே என்றார்கள். அவர்கள் வந்து தம்மை பிடித்து கொண்டு போய் அரசராக்கப் போகிறார்கள் என்பதை உணர்ந்து இயேசு மீண்டும் தனியாய் மலைக்குச் சென்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே
புகழ்கின்றோம். கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவரின் அன்பு பிள்ளைகளே, நாம் பொதுக்காலம் 17வது ஞாயிற்றுக்கிழமை ஆண்டவருடைய தூய பிரசன்னத்தில் அமர்ந்திருக்கின்றோம். இந்த நாளிலே ஆண்டவருடைய வார்த்தைகளை நாம் சிந்திக்கின்றோம். இந்த மாதம் முழுவதும் நாம் ஒரு மைய சிந்தனையாக சிந்தித்து கொண்டிருக்கின்ற தலைப்பு அல்லது சிந்தனை, உள்ளம் நலமாக இருந்தால்தான் உடலும் நலமாக இருக்கும். சொல்லுங்கள், உள்ளம் நலமாக இருந்தால்தான் உடலும் நலமாக இருக்கும். உள்ளம் சரியாக இருந்தால்தான் உடலும் சரியாக இருக்கும். சொல்லுங்க, உள்ளம் சரியாக இருந்தால்தான் உடலும் சரியாக இருக்கும். அருமையானவர்களே, இந்த உள்ளத்திற்கும் உடலுக்கும் தொடர்பு இருக்கிறது. எனவே உள்ளத்தை சரியாக வைக்கின்ற பொழுது உடல் தானாக சரியாகிறது. உடலை ஏன் சரியாக வைக்கணும்? என்னம்மா, உடலை எதுக்கு சரியாக வைக்கணும்? வைக்கணுமா வைக்க வேண்டாமா? வேண்டாமா? இன்னைக்கு நம்மளுடைய அடிப்படை இந்த உயிர் வாழ்க்கைக்கு மகிழ்ச்சியாக இருப்பதற்கும், நம்முடைய கடமைகளை செய்வதற்கும், அன்றாட வேலைகளை செய்வதற்கும், கடவுளுடைய பிள்ளைகளை வாழ்வதற்கும் அடிப்படையாக கடவுள் கொடுத்திருக்கிற பொக்கிஷமான ஒரு காரியம் இந்த உடல். அப்போ இந்த உடல் சற்று தளர்ந்ததென்றால் நம்ம ஞாயிற்றுக்கிழமை பூசைக்கு வர முடியாது. முட்டில் ஒரு காயம் இல்லை என்றால், முட்டில் ஒரு வலி வந்து விட்டதென்றால் நம்ம என்ன செய்ய முடியாது? முழங்கால் போட்டு ஆண்டவர்கிட்ட ஜெபிக்க முடியாது. கொஞ்சம் ஜுரம் அடிச்சிட்டு அப்படின்னாக்க நம்ம என்ன செய்ய முடியாது? ஒரு நல்ல காரியங்களை நம்ம வீட்டுக்காக செய்ய முடியாது. எனவே இந்த உடல் என்பது கடவுள் கொடுத்த பொக்கிஷம். அது நமக்கு அவர் கொடுத்த ஒரு கொடை. அப்போ அந்த கொடையை நாம் பத்திரமாக வைக்க வேண்டும். இப்போ பாருங்க, அப்போ உள்ளம் நலமாக இருந்தால்தான் உடலும் நலமாக இருக்கும். எனவே உள்ளத்திற்கான அருமருந்து எது? உள்ளத்திற்கான அருமருந்து எது? எதுமா உள்ளத்திற்கான அருமருந்து எது? சொல்லுங்க சத்தமா. தூயாவியா? உள்ளத்திற்கான அருமருந்து தூயாவிதான். கடவுள், கடவுள், கடவுள்தான் என்னது நான் சொல்றேன். அப்போ உள்ளத்திற்கான அருமருந்து கடவுள். நம்முடைய உடலுக்கான அருமருந்து மருத்துவத்தை பார்த்து ஓடுறோம். ஆனால் உள்ளம் நலமாக இருக்குன்னா கடவுள்தான் அதற்கு மருத்துவர், கடவுள்தான் அதற்கு மருந்து. சரிங்களா? அப்போ அதை ஒரு அழுத்தமாக மனசு ஏற்றுக்கணும். இந்த மனசு ஏற்றுக்கல, நான் திரும்ப திரும்ப ஏன் சொல்கிறேன்னா, மனசு அதை ஏற்றுக்க மாட்டேங்குது. சரிதானே? அரைக்குறை அப்படி யோசிக்கிறோம், இந்த சிந்தனையோட போயிடுது, அறிவோட போயிடுது. இல்லை, அதை மனசு முழுமையாக ஏற்றுக்குச்சுன்னா ஒவ்வொரு காரியத்துக்கும் நீங்கள் கடவுளை தேடுவீங்க, கடவுளை நாடுவீங்க, கடவுள்கிட்ட ஓடி வருவீங்க, கடவுள்கிட்ட கேட்பீங்க, எல்லாம் சரியாகும். அருமையானவர்களே, இன்று இரண்டு முதல் வாசகம், இரண்டாவது வாசகம், நற்செய்தி வாசகம், இந்த மூன்று பகுதிகளிலிருந்து கடவுள் நமக்கு தருகின்ற செய்தி என்ன என்று பார்க்கின்ற பொழுது இரண்டாம் வாசகத்தை பார்க்கிறோம் இல்லையா? இரண்டாம் வாசகத்தில் என்ன இருக்குது? அருமையாக ஒரு வார்த்தை தூய பவுல் சொல்லுகின்றார். ஆண்டவரின் பொருட்டு கைதியாக இருக்கும் நான் உங்களை கெஞ்சி கேட்கிறேன். பவுல் என்ன சொல்றார்? உங்களை கெஞ்சி கேட்கிறேன். பவுல் கெஞ்சி என்ன கேட்கிறாரு? நீங்கள் பெற்றுக்கொண்ட அழைப்புக்கு ஏற்ப வாழுங்கள். என்ன சொல்றாரு? நீங்கள் பெற்றுக்கொண்ட அழைப்புக்கு ஏற்ப வாழுங்கள். பெற்றுக்கொண்ட அழைப்பிற்கு ஏற்ப வாழுங்கள். அப்போ நாம் எந்த அழைப்பை பெற்றுக்கொண்டோம்? நாம் என்ன அழைப்பை பெற்றுக்கொண்டோம்? நம்ம எல்லாரும் என்ன வாழ்க்கை நம்ம இப்போ வாழ்றோம்? சத்தமா சொல்லுங்க. கிறிஸ்தவ பிள்ளைகளாக வாழ்கிறோம் இல்லையா? அழகாக இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது பாருங்கள், அருமையாக இருக்கிறது இல்லையா? நாம் ஒரே எதிர்நோக்கு கொண்டு இருப்பது போல உடலும் ஒன்றே, தூய ஆவியாரும் ஒன்றே, அவ்வாறே ஆண்டவர் ஒருவரே, நாம் கொண்டுள்ள நம்பிக்கை ஒன்றே. நாம் கொண்டுள்ள நம்பிக்கை ஒன்றே. என்ன நம்பிக்கை? திருமுழுக்கு ஒன்றே. எல்லாருக்கும் கடவுளும் தந்தையுமானவர் ஒருவரே. அவர் எல்லாருக்கும் மேலானவர், எல்லார் மூலமாகவும் செயலாற்றுபவர், எல்லாருக்குள்ளும் இருப்பவர். சரிதானே? அப்போ என் அன்பு பிள்ளைகளே, உங்கள் ஒவ்வொருத்தருக்குள்ளும் யார் இருக்கிறா? கடவுள் இருக்கிறார். அப்போ அவரின்றி அணுவும் அசையாது. அப்போ அவரின்றி நாம் அசைய முடியுமா? முடியாது. அப்ப நமக்குள் கடவுளுக்கு, அதான் நம்முடைய விசுவாசம். அப்ப நம்ம பெற்றுக்கொண்ட அழைப்பு, சின்ன குழந்தையா இருக்கும்போது நீங்க எங்க கொண்டு வரீங்க? கோயிலுக்கு கொண்டு வரீங்க. என்ன கொடுக்குறீங்க? ஞானஸ்தானம் கொடுக்குறீங்க. அப்போ அந்த ஞானஸ்தானம் தான் உங்களுடைய அழைப்பு. எப்படி அழைக்கிறது? தண்ணீரினால் தந்தை மகன் தூய ஆவியானால் நான் உன்னை கழுவுகிறேன் என்று சொல்லுகின்ற பொழுது கிறிஸ்தவ பிள்ளையாக மாறுகிறோம். அப்பொழுது நம்மளுக்கு என்ன பெயர் கொடுக்கப்படுகிறது? கிறிஸ்து அவன், கிறிஸ்து அவள். அப்படி என்றால் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவன் இவன், கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவள் இவள். எனவே கிறிஸ்துவினுடைய பிள்ளையாக இவர் வாழ்கின்றார் என்பதுதான் நம்முடைய அழைப்பு. அப்போ நாம நம்முடைய வாழ்க்கையில யாருக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்? இயேசுவுக்கு. எந்த ஒரு காரியம் செய்தாலும் ஆண்டவருக்கும் நமக்கும் ஒரு தனிப்பட்ட உறவு வேண்டும். சரிதானே? Do you love your Christ? நீங்கள் உங்கள் இயேசுவை அன்பு செய்கிறீர்களா? அன்பு செய்கிறீர்களா? ஆமாவா இல்லையா? ஊர் உலகத்தில் ஒவ்வொருத்தரும் ஒரு 10ஆம் கிளாஸ் வந்த உடனே ஒரே I love you, I love you, I love you என்று சொல்லி எங்கே கிறுக்கி போடுவோம்? இந்த கள்ளி, அப்புறம் ஏதாவது செவுரு, எங்கேயாவது எந்த இடத்துல இடம் கிடைக்குதோ எல்லாத்துலேயும் கிறுக்கி போடுவோம். சரிங்களா? இப்படி கிறுக்கி போட்டுகிட்டே இருக்கிறோம், I love you, I love you எங்கே பார்த்தாலும். அதே போல் அந்த பஸ் ஸ்டாண்டுலலாம் போனாக்கா எங்கே பார்த்தாலும் அந்த இது கிடக்கும் பார்த்துங்க. இதில் பக்கத்தில் ஒரு திருவிழாவுக்கு போயிருந்தேன் அண்மையில். அங்கே பார்த்தாக்க அந்த ஆலய மண்டபம் இருக்குல்ல, வெளி மண்டபம், அந்த மண்டபத்தில் பார்த்தா தரையில், கோயில் மண்டபத்தில் அங்கே ஒருத்தன் கிறுக்கியிருக்கான். என்னது கல்லை வச்சு, ஏன்னா வெறும் இதை வச்சு இதை கல்லை வச்சு குத்தி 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 ஒரு ஹார்ட் இதயம் போட்டு அங்கே I love you எல்லாம் எழுதி வச்சிருக்கான். நான் என்ன சொல்கிறேன், நாம் கிறிஸ்தவ பிள்ளைகள், அப்போ ஆண்டவரை பார்த்து தான் சொல்லணும். என்ன சொல்லணும்? ஆண்டவரே நான் உன்னை நேசிக்கிறேன். எல்லாரும் சொல்லுங்க, ஆண்டவரே நான் உன்னை நேசிக்கிறேன். அவர் இருந்தால் தான் ஐயா நம்மளுக்கு உயிர் வாழ முடியும், சரிங்களா? அவர் தான் நமக்குள்ளே இருக்கிறார். எனவே நாம் பெற்றுக்கொண்ட அழைப்புக்கேற்ப வாழ வேண்டும் என்றால், நம்முடைய உயிர் நமக்கு நலமாக இருக்க வேண்டும் என்றால், நம்முடைய உயிருக்கு காரணகர்த்தாவான கிறிஸ்துவை, இயேசுவை நாம் அன்பு செய்ய வேண்டும். அப்போ இயேசுவே உமக்கு நன்றி, இயேசுவே அன்பு செய்கிறேன். அப்போ அன்பு செய்கிறோம்னாக்க அவரை பார்க்க ஓடி வரணும். அன்பு செய்கிறேன்னா அவரை பார்க்க ஓடி வரணும். ஒருத்தரை நம்ம அன்பு செய்கிறோன்னாக்க அவரை பார்க்காம இருப்போமா? சொல்லுங்க, பார்க்காம இருப்பீங்களா? அன்பு செய்யணும் உடனே ஒரே ஓட்டமா ஓடி போவீங்க. வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் பார்ப்பீர்கள் இல்லையா? இப்போ அப்பா வெளிநாட்டில இருந்து வர்றாங்க. வருகின்ற பொழுது இந்த பிள்ளைகள் எல்லாரும் அவங்கள பார்க்கறதுக்கு ஆவலாய் துடித்துட்டு இருப்பாங்க, சரியா? அதே போலதான் என் அன்பு பிள்ளைகளே, நீங்க 5 நாள் 6 நாள் வேலை செய்கிறீங்க, வேலை செய்கிறீங்க. ஞாயிற்றுக்கிழமை ஆண்டவருடைய நாள், ஆண்டவரை பார்க்க எப்படி வரணும்? எப்படி வரணும்? ஓடி வரணும். அந்த ஞாயிற்றுக்கிழமைங்கிறது எல்லாருக்கும் ஒரு பதபதைப்பு இருக்க வேண்டும். என் ஆண்டவரை நான் சந்திக்கிறேன், திவ்ய நற்கருணை ஆண்டவர், அந்த இயேசுவினுடைய திருவுடலை நான் உட்கொள்ளுகிறேன் என்கின்ற எண்ணம் எல்லாத்திற்கும் ஒரு வாஞ்சை இருக்கணும், சரிதானே? இது முதலாவது, பெற்றுக்கொண்ட அழைப்பிற்கேற்ப நீங்கள் வாழுங்கள். இரண்டாவது, முதல் வாசகத்திலும் நற்செய்தி வாசகத்திலும் ஒரு அருமையான ஒரு புதுமை கொடுக்கப்பட்டிருக்கிறது. பாருங்கள், அந்த அப்ப பலுகக்கூடிய புதுமை. பழைய ஏற்பாட்டிலே பாருங்கள், எலிசாவுக்கு அங்கே ஒருவர் வந்து 20 வார்கோதுமை அப்பங்களை என்ன செய்கின்றார்? கொடுக்கின்றார். அப்போ அதை எடுத்து அங்கே இருக்கிற மக்களுக்கு கொடு என்று சொல்கிறார். அங்கே 100 பேருக்கு மேல் இருக்கிறார்கள். எனவே இந்த 100 பேருக்கு இந்த அப்பங்களை எப்படி கொடுப்பது? ஒரு ஆளுக்கு ஒன்றுனாக்க 20 பேருக்கு தானே கொடுக்க முடியும், மிச்சம் 80 பேருக்கு நான் எப்படி கொடுக்க முடியும் இல்லையா? ஆனால் எனவே எப்படி கொடுப்பது? ஆனால் எலிசா சொல்கிறார், கொடு, மீதமாகும். எடுத்து கொடுத்தால் அற்புதம், 100 பேர் சாப்பிட்டோம், மீதமாகிறது. எனவே அவர்கள் வயிறார உண்டனர், ஆண்டுடைய வாக்கின்படி மீதியும் இருந்தது. அதே போலதான் ஆண்டவர் இயேசுவை பாருங்கள். பாருங்கள், அங்கே எத்தனை அப்பம் எத்தனை மீன் இருக்கிறது இல்லையா? அப்போ இங்கே ஒரு சிறுவன் இருக்கிறார், அவனிடம் 5 வார்கோதுமை அப்பங்களும் 2 மீன்களும் இருக்கிறது இல்லையா? ஆனால் இந்த 5000 பேருக்கு எப்படி போதும் என்றால் 5000 பேர் மட்டும் இல்லை, ஆண்களின் தொகை 5000 பேர். அப்போனா குறைஞ்சது 15,000த்திலிருந்து 25,000 பேர் வரை இருந்திருக்கலாம். ஆமாவா இல்லையா? ஒரு வீட்டில் குறைஞ்சது 3, மேக்சிமம் 5. அதுவும் யூத சமுதாயத்தில் எல்லார் வீட்லேயும் 10 10 10 இருக்கும். சரியா? நம்ம பிரகாசபுரத்தில் இருக்கிறது போல, அப்படிதானே? என் அன்பு பிள்ளைகளே, அப்போது அங்கே நிச்சயமாக நிச்சயமாக அதிக மக்கள் இருந்திருப்பார்கள், அதிக மக்கள் இருந்திருப்பார்கள். அப்போது நீங்கள் யோசித்து பாருங்க, இந்த சிறிய அப்பம் எப்படி இவ்வளவு பேருக்கு பத்தியது? உண்மையிலேயே அதுதான் ஆண்டவருடைய ஆசீர்வாதம். நீங்க யோசிப்பீங்க, 6 நாள் 7 நாள் கடினப்பட்டு உழைப்பீங்க, ஆண்டவருக்காக இங்க நேரம் செலவழிக்கும் போது ஞாயிற்றுக்கிழமை ஒரு வேலை வரும். அப்ப என்ன நினைப்பீங்க நீங்க சொல்லுங்க? ஞாயிற்றுக்கிழமை ஒரு வேலை வரும்போது என்ன நினைப்பீங்க? அந்த ஞாயிற்றுக்கிழமை அந்த வேலையை செஞ்சா உங்களுக்கு என்ன வரும்? எக்ஸ்ட்ரா லாபம் வருமா இல்லையா? 5 நாள் 6 நாள் உழைச்சிருக்கிய, ஏழாவது நாள் ஒரு வேலை வருது, நல்ல வேலை வருது, அதையும் செய்தீங்கன்னா கூட கொஞ்சம் காசு வரும், நம்ம வீட்டுக்கு கூட கொஞ்சம் பத்தோன்னு நினைப்பீங்க. அப்படிதானே? அம்மாவா இல்லையா? அப்போ 7 நாள் உள்ள காசு உங்கள் வீட்டு செலவுக்கு பத்தும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. இங்க ஆண்டவர் சொல்றார், 6 நாள் நீங்க சம்பாதிச்சதே உங்க வீட்டுக்கு பத்தும், உங்க வீட்டு செலவுக்கு பத்தும். எப்படி பத்தும்? அதிசயமாய் பத்தும். இந்த 5 அப்பம் 2 மீன்கள் எப்படி 5000 பேருக்கு பத்துச்சு? எப்படி பத்துச்சு? அது யாருடைய கைகளுக்குள் போனது? கடவுளுடைய கைகளுக்குள் போனது. அப்போ அந்த 5 மீனும், அந்த 5 அப்பமும் 2 மீனும் ஆண்டவருடைய கைகளுக்குள் போகின்ற பொழுது அது 5000 பேருக்கு பத்துமே என்றால், உண்மையிலேயே உங்களுடைய அந்த 6 நாள் உழைப்பு உங்கள் கடவுளுடைய கைகளில் சென்றதென்றால் நிச்சயமாக என் அன்பு பிள்ளைகளே, அது உங்க வீட்டுக்கு பத்துமா பத்தாதா? மீதம் இருக்குமா இருக்காதா? மீதம் இருக்குமா இருக்காதா? இருக்கிறது. இன்னைக்கு நிறைய பேர் உழைக்கிறாங்க. 5000 சம்பாதிக்கிறவங்க இருக்கிறான், 50,000 சம்பாதிக்கிறவங்க இருக்கிறான், 1 லட்சத்துக்கு மேலே சம்பளம் வாங்குறவங்க இருக்காங்க, பெரிய பெரிய பிஸ்னஸ் பண்ணுறவங்க இருக்காங்க. ஆனால் எவ்வளவுதான் சம்பாதிச்சாலும் 100க்கு 90 பேர் என்ன சொல்கிறாங்கனாக்க, கையில் காசு இல்லைன்னு சொல்கிறாங்க. டபக்குன்னு எடுக்கிறதுக்கு அவங்களால முடியல, காசு இல்லை, காசு இல்லை, காசு இல்லை என்று சொல்கிறாங்க. என் அன்பு பிள்ளைகளே, நீங்கள் யோசித்து பாருங்கள். ஆனால் ஏன் அவ்வளவு சம்பாத்தியம் இருந்த முடியலைனாக்க, நிறைய நேரங்களில் கடவுள் அவர்களுக்குள் இல்லை, கடவுள் அவர்களுக்குள் இல்லை என்று தான் சொல்ல முடியும். என் அன்பு பிள்ளைகளை, ஏனென்றால் கடவுளை அவர்கள் நினைக்கவில்லை, வெறுமனே காசு மட்டும் வச்சிருக்காங்க. அப்போ அது சரியா போகாது. ஆனால் அந்த இடத்துல கடவுள் இருந்தால் என்றால் அவர்கள்ட்ட இருக்கிற காசு அது அதிசயமாய் செல்லும், சரியாக செல்லும், அது ஒரு அர்த்தமுள்ள வகையில் செல்லும், நிறைவை தருகின்ற ஒன்றாக இருக்கும். அப்போ 6 நாள் உள்ள காசு நிச்சயமாக உங்கள் குடும்பத்துக்கு நிறைவாக இந்த மிச்சம் என்ன செய்யும் வரும். அதனால நீங்கள் 7வது நாள் என்ன செய்யணும்? 7வது நாள் என்ன செய்யணும்? சம்பாதிச்ச எல்லா காசை கொண்டு கோயிலில் போட்டுடணும். அப்படித்தானம்மா?
அப்படி ஆண்டவர் கேட்கல. கத்தோலிக்க திருச்சபையில 10ல ஒரு பங்கு கொடு, 10ல 2 பங்கு கொடு, அவ்வளத்தையும் காணிக்க போடுன்ட்டு கத்தோலிக்க திருச்சபையில ஒரு நாளும் கேட்கல, கேட்க மாட்டாங்க. எத்தனை ஆண்டுகளானாலும் கேட்க மாட்டாங்க. புரியுதுங்களா? நம்ம ஊருக்கு கோயில் கட்டினா அங்கே உள்ள சாமியார் கேட்பார். எதுக்கு? அந்த கோயிலுக்காகத்தான். முடிஞ்ச உடனே அது எந்த சாமியாரும் முடிச்சுட்டு போயிடுவாங்க. இப்போ கோயில் கட்ட ஆரம்பிச்சது ஒரு சாமி, அவங்களா கோயிலை தூக்கிட்டு போனாங்க. நான் இவ்வளோ கட்டியிருக்கேன், எதை தூக்கிட்டு போகிறேன் இல்லை, அவ்வளோதான். அவங்க கடந்த அடுத்த இடத்துக்கு போவாங்க. அப்போது என்ன அப்படின்னாக்க, அந்த 10ல ஒரு பங்கு, 10ல 2 பங்கு இல்லை. கத்தோலிக்க திருச்சபை உங்களிடம் கேட்பது என்ன மக்களே? ஞாயிற்றுக்கிழமை பூசைக்கு வாங்க, நற்கருணை வாங்குங்க, அது உங்களுக்கு ஆசீர்வாதம். எனவே அருமையான என் அன்பு பிள்ளைகளே, அந்த ஆண்டவரை ஞாயிற்றுக்கிழமை தேடி இத்தனை பேர் வந்திருக்கீங்க பார்த்தீங்களா? நீங்கள் ஆசீர்வாதமான பிள்ளைகளா இல்லையா? பிள்ளைகளா இல்லையா? ஆமாவா இல்லையா? அப்புறம் ஏன் உம்முண்டு உட்காந்துருக்கீங்க? சந்தோஷமா சிரிச்சுட்டு உட்காருங்க. ஞாயிற்றுக்கிழமை ஆண்டவரை தேடி வந்திருக்கீங்க, மனசுக்குள்ள நிறைவா இருங்க, நிறைவா இருங்க. ஏனென்றால் ஆண்டவரை தேடி வருகின்ற பிள்ளைகள் பேறு பெற்றவர்கள். ஆண்டவரோட சந்தோஷமா இருங்க. அந்த ஆண்டவருடைய நற்கருணை அந்த உடலை நீங்க உட்கொள்ளுங்க. ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்க. உங்கள் உள்ளம் நலமாக இருக்கும். அப்பொழுது உங்கள் உடலும் நலமாக இருக்கும். ஆமென். எழுந்து விசுவாசிப்போம்.